Hi friends, welcome to AK Trading. இப்போ நம்ம Nifty நாளைக்கு எப்படி மூவ்மெண்ட் இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி எப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆனது 22,214, ஹை வந்து 22,229, லோ வந்து 21,915. கரண்ட்லி மார்க்கெட் க்ளோஸ் வச்சுருக்கிறது 21,951. இப்போ இதில் என்ன ஒரு இதுனா, ஃபியூச்சர் வந்து டவுனில் இருக்குது. அப்போ நமக்கு ஒரு மறைமுகமாக டிமாண்ட் கிரியேட் ஆகிருக்கு. அது ஃபியூச்சருக்கும் ஸ்பாட்டுக்கும் நமக்கு 51 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை பார்த்தே ட்ரேட் பண்ணால் பார்த்துக்கோங்க. இப்போ நமக்கு நியர்பை ஸ்ட்ரைக்காக வந்துருக்கிறது 21,950. அது கால் ஆப்ஷன்ஸ் 60 ரூபா, புட் ஆப்ஷன்ஸு 114 ரூபா, 174 பாயிண்ட்ஸ் இருக்குது. இப்போ அதுபடி நம்ம பார்க்க போனோம்னா ரெசிஸ்டன்ஸ் 1ஆக இருக்க போகிறது 22,010, ரெசிஸ்டன்ஸ் 2வாக இருக்க போகிறது 22,124. இப்போ சப்போர்ட் 1 வந்து 21,836, சப்போர்ட் 2 வந்து 21,776 இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இது ரெண்டுக்கும் நமக்கு மிட் பாயிண்ட்டாக வரப்போகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா 21,923. 21,923க்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிட்டு இருந்தால் என்ட்ரி டு கால் ஆப்ஷன்ஸ், அதுக்கு கீழே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா என்ட்ரி டு புட் ஆப்ஷன்ஸ். இது மாதிரி பார்த்து ட்ரேட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நாளைக்கு weekly expiry, monthly expiry and all time எல்லா இண்டெக்ஸும் எக்ஸ்பிரி இருக்குது. சாரி, இதில் உள்ளதெல்லாம் நிஃப்டியில் உள்ளது எல்லாமே ஆப்ஷன்ஸ் எல்லாமே எக்ஸ்பிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.